காய விட்டதுக்கு அப்புறமா இது என்ன பண்ணுங்க, உங்கள் பர்ஸில் அது விழாத படிக்கு ஒரு இதில் அப்படி சொருகி அப்படி வச்சிடுறீங்க. ஒரு நாணயம் உள்ளே இருக்கிறது நமக்கு பவர். நிறையா பேருக்கு இதில் பணம் கிடச்சிருக்கு. இது ப்ரூவன் சயின்ஸ். குருச்சரணம். இதை பார்க்குற எல்லா செல்ல குழந்தைகளும் எல்லா விதமான பணவரவும் பெற்று நீடூழி வாழணும்னு வேண்டிக்கிறேன். பண வரவுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ சொல்ல போகிறேன் பாருங்க. எப்பவும் பர்ஸில் பில்லெல்லாம் வைக்கவே கூடாது. பில்லெல்லாம் எடுத்துடணும், அப்பப்போ அப்பப்போ எடுத்துடணும், அன்னைக்கு இரவே எடுத்துடணும். அது ஒன்று. ரெண்டாவது, பர்ஸில் வந்து எப்போவுமே இப்போ ஐநூறுரூவா நோட்டுனா மூணு ஐநூறுரூவா நோட்டு இல்லையா, இரநூறுவா இருக்கா இரநூறுவா வச்சுக்கோங்க, நூறுரூவா இருக்கா இல்லை முந்நூறு அது எடுக்காத நோட்டாகவே உள்ளே வச்சுக்கணும். பர்ஸில் அப்படி எடுக்காமல் உள்ளே அப்படி வச்சுக்கணும். இந்த நான் இது எந்த காலம் வச்சோன்னு எனக்கே தெரியாது, நான் நான் வச்சுருக்கேன். அது எந்த டினாமினேஷனும் வைக்கலாம், ஆனால் மூணு அது பாட்டுக்கு இருக்கணும், அங்கே அந்த இடத்துல வச்சிடணும். அது ஒன்றாச்சா. ரெண்டாவது, இப்போ வந்து நான் வந்து என்ன சொல்ல போனால், ஒரு காயின் எடுத்துக்கிறீங்க, அஞ்சு ரூபா காயினை எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு தேவை பத்து ரூபா, ஏன்னா அஞ்சு ரூபா காயின் கொஞ்சம் லெஸ்ஸாக இருக்கும், இல்லை ஒன் ருபி காயின். ஆனால் அஞ்சு ரூபா காயின் கோல்டு கலரில் வர்றதுனால அந்த கோல்டு கலருக்கு வந்து மகிமை இருக்குது. இதில் வந்து என்ன பண்ணீங்கன்னா செவன் செவன் இந்த மாதிரி பெர்மனன்ட் மார்க்கர் எழுதணும். Four one seven four one இந்த நம்பரை எழுதிட்டேன். புரிஞ்சிச்சா? எந்த பக்கம் அசோக சக்கர சக்கரம் இருக்கே, அந்த அசோக சக்கரம் இருக்கிற இடத்துல எழுதணும். முன்னால் இருக்கிறதுல எழுதக்கூடாது. இந்த அசோக சக்கரம் இருக்கிற இடத்துல செவன் ஃபோர் ஒன் எழுதிட்டேன். இதை எழுதிட்டு இதை கொஞ்சம் காய விட்டுறணும். காய விட்டதுக்கு அப்புறமா இது என்ன பண்ணுங்க, உங்கள் பர்ஸில் அது விழாத படிக்கு ஒரு இதில் அப்படி சொருகி அப்படி வச்சிடுறீங்க. புரிஞ்சுதா? இது வந்து ப அது அந்த எனர்ஜியை கொடுக்கும் நம்பரும் அந்த ரூபாயும். அதே போல் நீங்கள் இந்த பர்ஸ்லேயே கூட உள்ளே எழுதிக்கலாம். செவன் ஃபோர் ஒன் பர்ஸில் உள்ளே எழுதி வச்சுக்கலாம், பர்ஸ்லேயே எழுதி வைக்கலாம். ஒரு பேப்பரில் நல்லா க்ரீன் பேப்பரில் உள்ளே எழுதி வச்சிடலாம். ஒரு பத்து ரூபா நோட்டில் செவன் ஃபோர் ஒன் எடுத்து வச்சுக்கலாம். செவன் ஃபோர். அப்புறம் நம்மகிட்ட வந்து நம்மகிட்ட காயின் இருக்குது, ஒரு க ஸ்டோன் இருக்குது. எனர்ஜி லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஃபைவ் போட்டு வச்சுருக்காங்க பைசாக்காக, அது ஒன்றும் வச்சுக்கலாம். இது இல்லை அப்படின்னா இன்னொன்று இருக்குது, செவன் ஃபோர் ஒனில் ஜேடுலேயே வச்சுருக்காங்க, அதுவும் வச்சுக்கலாம். எல்லாம் வச்சுக்கணும் அவசியம் இல்லை, ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். அடுத்தது eight zero eight five two zero seven four one, இது ரொம்ப பவர்ஃபுல் ஸ்டோன், இதையும் வச்சுக்கலாம். அச்சா, அப்படி வச்சுக்காதீங்க, ஒன்று தான் வைக்கணும். அடுத்தது இது டைகர் ஐயில் வச்சுருக்காங்க, இது மாதிரி வெரைட்டி ஆஃப் ஸ்டோனில் வச்சுருக்காங்க. இந்த ஸ்டோன்ஸை வாங்கி ஏதாவது ஒன்று தான், திரும்ப சொல்கிறேன், ஏதாவது ஒரு ஸ்டோனை வச்சுக்கலாம். ஒரு ஒரு ஸ்டோனை வச்சாலும் ஐந்து ரூபாய் நாணயத்தில் அதை எழுதி உள்ளே வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு நாணயம் உள்ளே இருக்கிறது நமக்கு பவர், புரிஞ்சுதா? அந்த நாணயத்துலேயும் ஏதாவது ஒரு நம்பர், இதுக்கு நம்பர் இருக்குல்ல, எந்த நம்பராலும் ட்ரிபிள் ஃபைவ் இருந்தாலும் சரி, செவன் ஃபோர் ஒன்னாலும் சரி, எந்த நம்பராலும் சரி, அதில் இருக்க நம்பரை அந்த ஸ்டோனில் இருக்க நம்பர்லாம் வச்சுக்கலாம். இந்த மூணு ஸ்டோனையும் நீங்கள் கட்டாயம் எனர்ஜி லேஸ்லேருந்து வாங்கிக்கலாம். This is very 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 இது நிறையா பேருக்கு இதில் பணம் கிடச்சிருக்கு. இது ப்ரூவன் சயின்ஸ். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்க, பார்த்ததில் இந்த ஸ்டோன்ஸை வந்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப பவர். ஒரு ஸ்டோனும் ஒரு number stone, triple five number stone வச்சிங்கன்னா செவன் ஃபோர் ஒனில் கட்டாயம் ஒரு நாணயத்தை வைக்கணும் உள்ள. ஒரு அஞ்சு ரூபா நாணயம், பர்டிகுலர்லி கோல்டு நாணயமாக இருக்கணும். அது அஞ்சு ரூபா நாணயம் நல்லா இருக்குது, அதையே செலக்ட் பண்ணிக்கோங்க. அஞ்சு நம்பர் வந்து நியூட்ரல் நம்பர், அதையே எடுத்துக்கலாம். புரிஞ்சுதா? அதனால அதை ஒன்று வச்சுக்கோங்க. மற்றபடி ரூபாய் வந்து கட்டாயம் ஒரு மூணு நோட்டைகளை வச்சுக்கோங்க, போதும். Okay, I love you all my lovely children. Good luck நான் செல்லங்களே, வைரங்களே, ஆல் the best.